ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களுக்காக ஒரு வீடியோ. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒட்டக வண்டி. நம்ம ஊரில் வந்து மாட்டு வண்டி பார்த்துருப்போம், குதிரை வண்டி பார்த்துருப்போம். நம்ம ஊரில் மாட்டு வண்டியில் கூட இவ்வளோ லோடு ஏற்ற மாட்டோம். ஆனால் இந்த ஒட்டக வண்டியில் பாருங்கள் எவ்வளோ லோடு ஏற்றிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.